முதலில் தலைப்புச் செய்திகள்.
ரணில் முன்னிலை, சஜித் இரண்டாம் இடம், ஆய்வில் வெளிவந்த தகவல். இருபத்தி நாலு சதவீத சம்பள அதிகரிப்பு என்கிறார் சஜித். இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் சம்பள உயர்வு என்கிறார் ரணில். ரணில் சஜித்தின் மாதாந்த வருமானம் வெளியானது. கோடியில் புரளும் திலித். இலங்கையில் குரங்கம்மை குறித்து விசேட நடவடிக்கை, அறிகுறிகள் தொடர்பில் எச்சரிக்கை. இலங்கையில் சிறுவர்களிடையே பரவும் இன்ஃபுளுவன்சா, நிமோனியா ஏற்படும் அபாயம். வரி வசூலிக்கும் போலி அதிகாரிகள், இலங்கையர்களுக்கு எச்சரிக்கை. பரிசு பொதியில் வந்த இருபத்தி ஒரு கோடி ரூபாய் பெறுமதியான போதைப் பொருள், அதிரடியாக ஒருவர் கைது.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில் இருபத்தி இரண்டு மில்லியனிலிருந்து ஆரம்பமாகின்றது.
வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் எம் டி லூசியஸ்.
எதிர்வரும் மாதம் இடம்பெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலுக்காக அனைத்து ஜனாதிபதி வேட்பாளர்களும் தங்களுடைய பிரசார நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ள நிலையில் இலங்கை சுயாதீன ஆராய்ச்சி மேம்பாட்டு பிரிவினர் வேட்பாளர்கள் தொடர்பான தொடர் ஆய்வு நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் கண்டி, நுவரெலியா, மாத்தளை, அம்பாறை, திருகோணமலை, மட்டக்களப்பு, அனுராதபுரம், புத்தளம், குருநாகல், மாத்தறை, காலி, ஹம்பாந்தோட்டை, களுத்துறை, கொழும்பு, கம்பஹா, மொனராகலை, பதுளை, பொலன்னறுவை உள்ளிட்ட மாவட்டங்களில் இந்த ஆய்வு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் அனைத்து மாவட்டத்திலும் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முதலிடத்தில் இருப்பது சுட்டிக்காட்டத்தக்கது. குறிப்பாக மத்திய மாகாணத்தில் ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ஒரு வாக்குகளை பெற்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முதலிடத்திலும், தொடர்ந்து ஆயிரத்து ஐந்து வாக்குகளுடன் இரண்டாவது இடத்தில் சஜித் பிரேமதாசவும், நானூற்றி இருபது வாக்குகளுடன் அனுரகுமார திசாநாயக்க மூன்றாவது இடத்திலும், எழுபது வாக்குகளுடன் நாமல் ராஜபக்ஷ நான்காவது இடத்திலும் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு வடமாகாணத்தை பொறுத்தவரையில் எண்ணூற்று எண்பத்தி ஆறு வாக்குகளை பெற்று ரணில் விக்ரமசிங்க முதலிடத்திலும், அறுநூற்று எண்பத்தி மூன்று வாக்குகளை பெற்று சஜித் பிரேமதாச இரண்டாவது இடத்திலும், இருநூற்றி தொண்ணூற்றி எட்டு வாக்குகளை பெற்று அனுரகுமார திசாநாயக்க மூன்றாவது இடத்திலும், நாற்பத்தி ஆறு வாக்குகளை பெற்று நாமல் ராஜபக்ஷ நான்காவது இடத்திலும் உள்ளார். இருப்பினும் வடக்கு கிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்தி போட்டியிடும் ப அரியநேத்திரன் இந்த பட்டியலில் உள்வாங்கப்படவில்லை என்பது சுட்டிக்காட்டத்தக்கது. இதே நேரம் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக பல்வேறு தரப்பினர் நடத்தும் கருத்து கணிப்புகளால் வாக்காளர்கள் செல்வாக்கு பெறவோ அல்லது தவறாக வழிநடத்தப்படவோ வேண்டாம் என வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த வேண்டுகோளை தேர்தல்கள் ஆணைக்குழு விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இந்த கணக்கெடுப்புகளின் அடிப்படையில் வாக்காளர்கள் தங்கள் கருத்துக்களை மாற்ற வேண்டிய கட்டாயம் ஏற்படக்கூடாது என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக வலியுறுத்தியுள்ளார்.
ஜனாதிபதி தேர்தல் களம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு.
මේ ආණ්ඩුව රාජ්‍ය නිලධාරීන්ව රාජ්‍ය සේවකින්ව සැලකුවේ
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் அனைத்து அரச ஊழியர்களின் அடிப்படை சம்பளம் இருபத்தி நான்கு வீதத்தினால் அதிகரிக்கப்படும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் கருத்து வெளியிட்ட அவர்,
දෙදහස් විසිපහේ ජනවාරි මාසයේ සිට මේ රටේ සමස්ත රාජ්‍ය සේවයේ මූලික වැටුප සියයට විසිහතරකින් ඉහළ දමනවා කියන එක මම මේ අවස්ථාවේ ප්‍රකාශ කරන්න කැමතියි.
தற்போதைய குறைந்தபட்ச வாழ்க்கை செலவு கொடுப்பனவான பதினேழாயிரத்து எண்ணூறு ரூபாய் இருபத்தி ஐயாயிரம் ரூபாவாக உயர்த்தப்படும். இதன் மூலம் அனைத்து அரச ஊழியர்களின் குறைந்தபட்ச ஊதியம் ஐம்பத்தி ஏழாயிரத்து ஐநூறு ரூபாவாக அதிகரிக்கப்படும். தற்போதைய வரி கொள்கைகள் அரச ஊழியர்கள் உட்பட தொழிலாளர்கள் வர்க்கத்தை கணிசமான அளவில் பாதித்துள்ளது. தற்போது சம்பளத்தில் செலுத்தும் வரிகள் ஆறு வீதம் முதல் முப்பத்தி ஆறு வீதம் வரை உள்ளன. தமது ஆட்சியில் இந்த வரிகள் ஒரு வீதம் முதல் இருபத்தி நான்கு வீதம் வரை குறைக்கப்படும் என்றும் சஜித் பிரேமதாச உறுதியளித்துள்ளார்.
සියයට එකේ සිට විසිහතර දක්වා අඩු කරන්නට අපි අනිවාර්යයෙන්ම කටයුතු කරනවා.
இதே நேரம் தற்போது அரச ஊழியர்களுக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் சம்பள அதிகரிப்பு வழங்க தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கான அமைச்சரவையும் அனுமதி வழங்கியிருக்கின்றது. அடுத்த வரவு செலவு திட்டத்தில் அரச ஊழியர்களுக்கான சம்பள அதிகரிப்பு மேற்கொள்ளப்பட்டு ஜனவரி முதல் அதனை வழங்க நடவடிக்கை எடுப்போம் என ஐக்கிய தேசிய கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் கருத்து வெளியிட்ட அவர்,
ජනවාරි මාසේ ඒ අසමතුලිතතාවය සමාන කළ යුතුයි.
அடுத்த வருட வரவு செலவு திட்டத்தில் அரச ஊழியர்களுக்கான சம்பள அதிகரிப்பு மேற்கொள்ளப்பட்டு ஜனவரி முதல் அதனை வழங்க நடவடிக்கை எடுப்போம். இது தேர்தலை இலக்கு வைத்து தெரிவிக்கப்படும் வாக்குறுதி என யாரும் நினைக்க வேண்டாம். ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்ட விடயமாகும். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சொல்வதையும் செய்யும் தலைவர் என்பது அரச ஊழியர்களுக்கு தெரியும். ஏனெனில் அரச ஊழியர்களுக்கு ஏற்கனவே பத்தாயிரம் ரூபாய் சம்பள அதிகரிப்பு வழங்கியது ரணில் விக்ரமசிங்க என்பது அவர்களுக்கு தெரியும் என்றார்.
දැන් එතුමා කියනවා රුපියල් විසිපන්දාහකින් පඩි වැඩි කරනවා කියලා. රනිල් වික්‍රමසිංහ මහත්මයා නොකිය පොරොන්දු ඉෂ්ට කරන නායකයෙක් කිව්වොත් කිව්වම තමයි.
ஜனாதிபதி தேர்தல் களம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு.
ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் பிரதான வேட்பாளர்களில் அதிக மாத வருமானத்தை பெறும் வேட்பாளர்களாக திலித் ஜெயவீரவும் குறைந்த மாத வருமானம் கொண்ட வேட்பாளராக ரணில் விக்ரமசிங்கவும் அறிவிக்கப்பட்டுள்ளனர். லஞ்சம், ஊழல் மற்றும் சொத்துக்களை புலனாய்வு செய்வதற்கான ஆணைக்குழு வெளியிட்டுள்ள தகவலுக்கு அமைய மௌபிம ஜனதா கட்சியிலிருந்து இவ்வருட ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வர்த்தகர் திலித் ஜெயவீரவின் மாத வருமானம் ஒரு கோடியே அறுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாவது அதிகூடிய மாதாந்த வருமானம் சட்டத்தரணி விஜயதாச ராஜபக்ஷ எனவும் அவரது மாத வருமானம் பதிமூன்று லட்சத்து நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மூன்றாவது இடத்தில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷவின் மாதாந்த வருமானம் நான்கு லட்சத்து ஐம்பத்தி நான்காயிரத்து இருநூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாய் என்றும் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச இரண்டு லட்சத்து தொன்னூற்றி ஐயாயிரத்து அறுநூற்றி எண்பத்தி ஒரு ரூபாய் மாதாந்த வருமானத்துடன் இந்த பட்டியலில் ஐந்தாவது இடத்தில் காணப்படுகின்றார் என்றும் கூறப்பட்டுள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் மாதாந்த வருமானம் ஒரு லட்சத்து எண்பதாயிரம் ரூபாய் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் படையின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கவின் மாதாந்த வருமானம் இரண்டு லட்சத்து ஐம்பத்தி ஆறாயிரத்து எண்ணூற்று இரண்டு ரூபாய் என்றும், ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகாவின் மாதாந்த வருமானம் மூன்று லட்சத்து பதினேழாயிரத்து எழுநூற்றி எண்பத்தி ரூபாய் என்றும், மக்கள் போராட்ட கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளர் நுவன் போபகேயின் மாதாந்த வருமானம் மூன்று லட்சம் ரூபாய் என்றும் கூறப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் வேட்புமனு தாக்கல் செய்யும் போது தேர்தல் ஆணைக்குழுவிடம் தமது சொத்துக்கள் மற்றும் கடன்களை சமர்ப்பிக்க வேண்டிய முதல் சந்தர்ப்பம் இதுவாகும். நாட்டில் குரங்கம்மை நோய் தொற்று பரவுதலை கண்டுபிடிப்பதற்கு விசேட திட்டம் ஒன்று நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக சுகாதார அமைச்சின் செயலாளர் வைத்திய நிபுணர் பாலித மகிபால தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் உள்ளடங்கக்கூடிய வகையில் இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாகவும், இவ்வாறு நோயாளிகள் பதிவானால் அவர்களுக்கு கொழும்பு தொற்று நோய் ஆய்வு பிரிவில் சிகிச்சை அளிக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். நோய் தொற்றாளியின் காயத்தை தொடுவதன் மூலமோ நீண்ட காலமாக நோய் தொற்றாளியின் சுவாசிக்கும் காற்றை சுவாசிக்க நேரிட்டாலோ இந்த நோய் தொற்று பரவக்கூடிய சாத்தியம் உண்டு என தெரிவிக்கப்படுகின்றது. எனவே இந்த நோய் தொற்று வேகமாக பரவக்கூடிய அபாயம் கிடையாது எனவும், தொற்று நோயாளியின் படுக்கை விரிப்பு மற்றும் ஆடைகள் ஊடாகவே இந்த நோய் தொற்று பரவக்கூடும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை குரங்கம்மை பாதித்த நோயாளிகளிடம் காய்ச்சல், தோலில் கொப்புளங்கள் ஏற்படுதல் உள்ளிட்ட நோய் அறிகுறிகளை காண முடியும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
அடுத்ததாக we round up.
Influenza காய்ச்சல் தற்போது சிறுவர்களிடையே அதிகளவில் பரவி வருவதாக சீமாட்டி ரிட்ஜ்வேர் சிறுவர் வைத்தியசாலையின் விசேட வைத்திய நிபுணர் வைத்தியர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார். இதனால் நிமோனியா ஏற்படும் அபாயம் இருப்பதால் பெற்றோர்கள் கவனமாக இருக்குமாறு அவர் தெரிவித்துள்ளார். இந்த வருடத்தில் முப்பத்தி ஐயாயிரத்து நூற்று பதினெட்டு டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவின் சமூக வைத்திய நிபுணர் பிரக்ஷிலா சமரவீர தெரிவித்துள்ளார். இதேவேளை உயர் இரத்த அழுத்தம் மற்றும் நீரிழிவு போன்ற தொற்றா நோய்கள் கடுமையான சுகாதார அச்சுறுத்தலை ஏற்படுத்தியுள்ளதாக சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரன தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டுக்கு முன்னர் சாரதிகள் பெற்ற சாரதி அனுமதி பத்திரங்களை எதிர்வரும் மூன்று மாதங்களுக்குள் ரத்து செய்ய மோட்டார் வாகன திணைக்களம் தயாராகி வருவதாக வெளியான செய்தி தொடர்பிலான உண்மைகளை திணைக்களம் தெளிவுபடுத்தியுள்ளது. நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அந்த திணைக்களத்தின் ஆணையாளர் நாயகம் நிஷாந்த அனுருத்த வீரசிங்க இதனை தெரிவித்தார். அதன்படி அவ்வாறான சாரதி அனுமதி பத்திரத்தை ரத்து செய்வது தொடர்பில் மோட்டார் வாகன திணைக்களமோ அல்லது அரசாங்கமோ கொள்கை தீர்மானம் எடுக்கவில்லை. எனினும் போக்குவரத்து அமைச்சுடன் ஆலோசித்து சாலை பாதுகாப்பு தொடர்பான சூழ்நிலையை கருத்தில் கொண்டு ஓட்டுநர் உரிமத்திற்கு மதிப்பெண் வழங்கும் முறையை அமுல்படுத்தும் பணிகள் தொடங்கப்பட்டுள்ளன. அதன்படி எதிர்வரும் மூன்று மாதங்களுக்குள் இந்த புதிய முறை நடைமுறைப்படுத்தப்படுவது தொடர்பான அடிப்படை நடவடிக்கைகள் தற்போது உருவாக்கப்பட்டு வருவதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
யாழ் பருத்தித்துறை கடற்பரப்புக்குள் அத்துமீறி நுழைந்து மீன்பிடியில் ஈடுபட்ட பதினோரு இந்திய மீனவர்கள் நேற்று மாலை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இம்மீனவர்களை நீதிமன்றில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் எரிசக்தி மற்றும் விவசாயத்துறையில் முதலீடு செய்வதற்கு தென்கொரியா இணக்கம் தெரிவித்துள்ளது. தென்கொரிய மக்கள் குடியரசின் முன்னணி தொழில் முயற்சியாளர் ஒருவருக்கும் பிரதமர் தினேஷ் குணவர்தனவுக்கும் இடையில் இடம்பெற்ற சந்திப்பின் போதே இது குறித்து கலந்துரையாடப்பட்டுள்ளது. உள்நாட்டு இறைவரி திணைக்கள அதிகாரிகள் என தங்களை அடையாளப்படுத்திக் கொள்ளும் குழு ஒன்று நாட்டின் பல பகுதிகளில் வரி வசூலித்து வருகின்றமை தொடர்பில் முறைப்பாடுகள் முன்வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கொழும்பு, பாணந்துறை, நீர்கொழும்பு, வெண்ணப்புவ மற்றும் மினுவாங்கொடை ஆகிய பகுதிகளிலிருந்தே இவ்வாறான முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. எனவே வரி செலுத்துவோர் அவ்வாறான மோசடியாளர்கள் தொடர்பில் காவல்துறையிடம் புகார் செய்யுமாறு உள்நாட்டு இறைவரி திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. இதே நேரம் சட்டவிரோதமாக பீடி இலை இறக்குமதியை தடுக்கும் வகையில் தற்போதுள்ள வரிமுறை திருத்தம் தொடர்பான வர்த்தமானி அறிவிப்பு அடுத்த வாரம் வெளியிடப்படும் என நிதி ராஜாங்க அமைச்சர் கலாநிதி ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார். இது தவிர தற்போது பீடி உற்பத்தியின் போது அறவிடப்படும் இரண்டு ரூபாய் வரியே பீடி இலை இறக்குமதியின் போதும் அறவிடப்படுவதாக அமைச்சர் குறிப்பிட்டார். பீடி இலை இறக்குமதிக்கு விதிக்கப்பட்டுள்ள வரி கற்பனையான வரி எனவும் எதிர்பார்த்த வருமானம் மூன்று பில்லியன் ரூபாய் எனவும் ஆனால் ஒரு பில்லியன் ரூபாவிற்கும் குறைவான வருமானமே கிடைத்துள்ளதாகவும் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே சந்தையில் கிடைக்கும் தொண்ணூறு வீதமான பீடி இலைகள் சட்டவிரோதமான முறையில் நாட்டுக்குள் வந்துள்ளன. பீடி இலை இறக்குமதி குறைந்த விலையில் அனுமதிக்கப்படுவதால் அதற்கான வர்த்தமானி அறிவிப்புடன் வரி திருத்தம் செய்யப்படுவதால் சட்டவிரோத சந்தைக்கு சவால் விடுக்கப்படும் என அமைச்சர் மேலும் தெரிவித்தார்.
குற்றம் நடந்தது என்ன?
இத்தாலியிலிருந்து நாட்டுக்கு அனுப்பப்பட்ட இருபத்தி ஒரு கோடி ரூபாய் பெறுமதியான அசிஸ் ரக போதைப் பொருள் சுங்க திணைக்களத்தினரால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. கொழும்பில் உள்ள பொது சேவைகள் நிறுவனம் ஒன்றுக்கு அனுப்பப்பட்டிருந்த பரிசு பொதி ஒன்றிலிருந்தே குறித்த போதைப் பொருள் மீட்கப்பட்டுள்ளதாக சுங்க திணைக்களத்தின் பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இதன்போது முப்பது கிலோகிராம் நிறையுடைய போதைப் பொருள் தொகை மீட்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. லிந்துலை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட வளகா தோட்டத்தில் வசிக்கும் பத்து வயதுடைய சிறுவன் ஒருவன் தனது சிறிய தாயாரினால் கடந்த சில தினங்களாக கொடூர சித்திரவதைக்குட்படுத்தப்பட்ட சம்பவம் வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. சித்திரவதைக்குள்ளான சிறுவன் லிந்துலை பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைகளுக்காக நுவரெலியா மாவட்ட வைத்தியசாலைக்கு நேற்றைய தினம் மாற்றப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட பெண் ஒரு குழந்தையின் தாய் என்பதோடு தற்போது அவர் ஒரு கர்ப்பிணி பெண் எனவும் கூறப்படுகின்றது. ஹிக்கடுவை பிரதேசத்தில் உள்ள சுற்றுலா ஹோட்டல் ஒன்றிற்கு அருகில் கடந்த பதினான்காம் திகதி முச்சக்கர வண்டி சாரதி ஒருவரை சுட்டுக் கொலை செய்ய முயன்ற சம்பவத்துடன் தொடர்புடைய மற்றொரு சந்தேக நபர் கடந்த இருபத்தி இரண்டாம் திகதி கைது செய்யப்பட்டுள்ளதாக ஹிக்கடுவை போலீசார் தெரிவித்தனர். ஹிக்கடுவை போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் சந்தேக நபர் தொடர்ந்துவ பிரதேசத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார்.
கிளப் வசந்த கொலையுடன் தொடர்புடைய இரண்டு முக்கிய சந்தேக நபர்களை குற்றப்புலனாய்வு பிரிவினர் கைது செய்துள்ளனர். துப்பாக்கிச் சூட்டை நடத்தியவர்களில் ஒருவரென அடையாளம் காணப்பட்ட முப்பத்தி ஒரு வயதுடைய பதி ஆரம்பகே அஜித் ரோஹன தெஹிவளை கவுடானையில் வைத்து நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். இதே நேரம் துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்கள் கதிர்காமத்திற்கு தப்பிச் செல்ல உதவியதாக கூறப்படும் இருபத்தி ஒன்பது வயதான தாருகா வருண இந்திக டி சில்வாவும் அத்துருகிரியவில் வைத்து கைது செய்யப்பட்டார். இந்த கைது நடவடிக்கையின் போது போலீஸ் அதிகாரிகள் டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி, நூற்றி இருபது தோட்டாக்கள் மற்றும் ஒன்பது மில்லிமீட்டர் பிஸ்டல் தோட்டாக்களை மீட்டுள்ளனர். புத்தளம் ஆனமடுவ போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பகுதியில் உள்ள வீடொன்றில் நபரொருவர் அடித்து கொலை செய்யப்பட்டுள்ளதாக ஆனமடுவ போலீசார் தெரிவித்தனர். இந்த கொலை சம்பவம் நேற்று முன்தினம் பிற்பகல் இடம்பெற்றுள்ளது. வடத்த கோட்டுக்கட்சிய பிரதேசத்தைச் சேர்ந்த அறுபத்தி மூன்று வயதுடைய நபரொருவரே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். பதினைந்து வயது சிறுமியை பாலியல் துஷ்பிரயோகத்திற்குட்படுத்திய காதலனும் அவருக்கு உதவி செய்ததாக கூறப்படும் காதலனின் தாயாரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக அனுராதபுரம் தலைமையக போலீசார் தெரிவித்தனர். ராஜாங்கனை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பகுதியில் வசிக்கும் காதலனும் அவரது தாயாருமே கைது செய்யப்பட்டுள்ளனர். கைதான இருவரும் அனுராதபுரம் நீதிவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட உள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் சிறிதளவில் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் அம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. நாட்டைச் சூழ உள்ள கடற்பரப்புகளில் காற்றானது தென்மேற்கு திசையிலிருந்து வீசக்கூடுவதுடன் காற்றின் வேகமானது மணித்தியாலத்திற்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வரை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள்.
ஜனாதிபதி வேட்பாளர்களிடம் கேளுங்கள். ஜனாதிபதி தேர்தல் விரைவில் நடைபெறவுள்ளது. வேட்பாளர்கள் தெளிவுபடுத்த வேண்டிய பல விடயங்கள் உள்ளன.
தமிழ் பேசும் சமூகங்களுக்கு கரிசனைக்குரிய பல விடயங்கள் உள்ளன. அவை குறித்து உங்களிடம் பல்வேறு கேள்விகள் இருக்கலாம். அவற்றை எங்களுக்கு தெரியப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பெறப்பட்ட அனைத்து கேள்விகளையும் தொகுத்து அவற்றை முறையாக வேட்பாளர்களிடம் முன்வைப்போம். அவர்கள் அளிக்கும் பதில்களை நாம் உங்களுக்கு தெரியப்படுத்துவோம்.
உங்கள் கேள்விகளை ஐம்பது சொற்களுக்குள் மட்டுப்படுத்தி Ask candidates twenty twenty four at Virakesari dot L K எனும் மின்னஞ்சல் முகவரிக்கோ அல்லது பூஜ்ஜியம் எழுபத்தேழு ஆறு பூஜ்ஜியம் இரண்டு ஒன்பது ஏழு ஆறு ஏழு எனும் வாட்ஸ்அப் இலக்கத்திற்கோ அனுப்ப முடியும். அல்லது கடிதம் மூலமாக ஜனாதிபதி வேட்பாளர்களிடம் கேளுங்கள் எனும் தலைப்பிட்டு பிரதம ஆசிரியர் Virakesari, தபால் பெட்டி இலக்கம் நூற்று அறுபது, கொழும்பு என்ற முகவரிக்கு அனுப்பவும்.
உங்கள் கேள்விகள் மற்றும் பிரச்சனைகளை எதிர்வரும் முப்பத்தி ஓராம் தேதிக்கு முன்னர் எங்களுக்கு அனுப்பி வையுங்கள்.
உக்ரைன் படைகள் குர்ஸ்க் அணுமின் நிலையத்தை தாக்க முயன்றதாக ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் பரபரப்பு குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். ரஷ்யாவின் குர்ஸ்க் பிராந்தியத்தில் அதிரடியாக ஊடுருவலை முன்னெடுத்துள்ள உக்ரைன் படைகள் அமெரிக்க ஆயுதங்களை பயன்படுத்தி தாக்குதலை நடத்துவதாக குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்கா உட்பட நட்பு நாடுகள் உக்ரைனுக்கு ஆயுதங்களை வழங்கி வந்தாலும் தங்கள் ஆயுதங்களை ரஷ்யாவுக்குள் எவ்வாறு அல்லது எப்போது பயன்படுத்த வேண்டும் என்ற கட்டுப்பாடுகளையும் விதித்துள்ளன. இருப்பினும் உக்ரைன் படைகள் குர்ஸ்க் பிராந்தியத்தில் பல கிராமங்களை கைப்பற்றி முன்னேறி வருவதாகவே தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஆனால் போக்ரோவ்ஸ்க் பகுதியில் ரஷ்யா கடுமையான தாக்குதலை முன்னெடுத்து வருவதுடன் தங்களுக்கு சாதகமாகவே நிலைமை இருப்பதாக அறிவித்துள்ளது. அது மட்டுமன்றி பல்வேறு கிராமங்களையும் கைப்பற்றியுள்ளதாக ரஷ்யா தெரிவித்திருந்தாலும் உக்ரைன் இதுவரை உறுதி செய்யவில்லை என்றே கூறப்படுகின்றது. இதனிடையே ரஷ்ய துறைமுகமான கவ்காஸில் வியாழக்கிழமை உக்ரைன் தரப்பு முன்னெடுத்த தாக்குதலில் எரிபொருள் நிரப்பிய கப்பல் ஒன்று கடலில் மூழ்கியதாக தகவல் வெளியாகியுள்ளது. உள்ளூர் அதிகாரிகள் வெளியிட்டுள்ள தகவலின்படி கருங்கடல் பகுதியில் ரஷ்யாவின் மிகப்பெரிய துறைமுகங்களில் ஒன்று கவ்காஷ் என குறிப்பிட்டுள்ளனர். இப்பகுதியிலிருந்து வெளிநாடுகளுக்கு எண்ணெய் ஏற்றுமதி செய்யப்படுவதுடன் ரஷ்யாவால் ஆக்கிரமிக்கப்பட்ட உக்ரைன் பிரதேசமான கிரிமியாவிற்கும் எரிபொருள் அனுப்ப பயன்பட்டு வருகின்றது. எரிபொருள் கப்பல் ஒன்று மூழ்கடிக்கப்பட்ட சம்பவம் ரஷ்யாவுக்கு பின்னடைவாகவே பார்க்கப்படுகின்றது. இதனிடையே ஜோ பைடன் நிர்வாகம் உக்ரைனுக்கு நூற்றி இருபத்தி ஐந்து மில்லியன் டாலர்கள் மதிப்பிலான நவீன ஏவுகணைகளை அனுப்ப முடிவு செய்துள்ளது. மிக விரைவில் அனுப்பி வைக்கப்படும் என்றே தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் உக்ரைன் படைகள் குர்ஸ்க் பிராந்தியத்தில் ஊடுருவும் போது குர்ஸ்க் அணுமின் நிலையத்தை தாக்க முயன்றதாக ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் கூறினார். அமைச்சரவை கூட்டத்தில் சர்வதேச அணுசக்தி முகமைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதாகவும் அவர்கள் தாங்களாகவே வந்து நிலைமையை மதிப்பிட நிபுணர்களை அனுப்புவதாக உறுதியளித்ததாகவும் புட்டின் கூறினார். இந்த மாத தொடக்கத்தில் ஆயிரக்கணக்கான உக்ரைனிய துருப்புக்கள் குர்ஸ்க் பிராந்தியத்திற்குள் நுழைந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த ஊடுருவலை பயங்கரவாத செயல் என அறிவித்துள்ள ரஷ்யா படைகளை விரட்ட கூடுதல் படைகளை அனுப்பியுள்ளது. மேற்கு ஜெர்மனியின் சோலிங்கனில் இடம்பெற்ற கத்திக்குத்து தாக்குதலில் மூன்று பேர் உயிரிழந்துள்ளதாகவும் மேலும் நான்கு பேர் காயமடைந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். தொழில் நகரம் உருவாக்கப்பட்டு அறுநூற்றி ஐம்பது ஆண்டுகள் நிறைவடைவதை கொண்டாடும் வகையில் நகரின் மையப்பகுதியில் நேற்றைய தினம் மாலை நடைபெற்ற விசேட நிகழ்வின் போது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக கூறப்படுகின்றது. வீதிக்கு அருகில் இருந்த தாக்குதல்தாரி அவ்வழியாக சென்றவர்களை கத்தியால் குத்திவிட்டு ஓடியதாகவும் இன்னும் தலைமறைவாக இருப்பதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை குறித்த தாக்குதலில் காயமடைந்தவர்களை பாதுகாப்பு படையினர் சிகிச்சைக்காக அனுப்பி வைத்துள்ளதாக கூறப்படுகின்றது. தாக்குதல் நடத்தியவர்களை கண்டுபிடிக்க அப்பகுதியில் பாரிய தேடுதல் வேட்டை நடந்து வருவதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இதேவேளை குறித்த தேடுதல் நடவடிக்கை காரணமாக சோலிங்கனில் வீதிகள் தடைப்பட்டுள்ளன. மேலும் அதிகாரிகள் சோதனைகளை மேற்கொள்வதால் குடியிருப்பாளர்கள் வீட்டுக்குள்ளேயே இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். தாய்லாந்து நாட்டின் முன்னாள் இராணுவ தளபதியாக இருந்த பிரவிட் வாங்சுவான் பலத் பிரசாரத் என்ற கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தி அரசியலில் ஈடுபட்டு வருகின்றார். இந்நிலையில் சிரேஷ்ட அரசியல் தலைவரான வாங்சுவானிடம் பெண் பத்திரிகையாளர் ஒருவர் அந்நாட்டின் புதிய பிரதமர் போடோங்டாங் ஷினவர்த்னா தொடர்பில் கேள்வி எழுப்பியுள்ளார். அந்த கேள்வியினால் கோபமடைந்த அவர் பெண் பத்திரிகையாளரின் தலையில் அடித்துள்ளார். பின்னர் கோபத்துடன் அவர் அங்கிருந்து சென்றுள்ளார். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகி அந்நாட்டில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக பெண் பத்திரிகையாளர் முறைப்பாடு செய்துள்ளார். இதனை அடுத்து இது தொடர்பாக விசாரணைகள் நடத்தப்படும் என அந்நாட்டு பாராளுமன்றம் தெரிவித்துள்ளது. சைபர் தாக்குதல்களையும் உளவு பார்ப்பதையும் தவிர்ப்பதற்கும் தடுப்பதற்கும் கடுமையான நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறு ஜெர்மனி சீனாவை வலியுறுத்தியுள்ளது. ஜெர்மனியின் தேசிய உளவு நிறுவனம் ஒன்றின் மீது மேற்கொள்ளப்பட்ட சைபர் தாக்குதல் தொடர்பில் முன்னெடுக்கப்பட்ட விசாரணையை அடுத்து ஜெர்மனியின் உளவுத்துறை அமைச்சர் நான்சி பேசர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். உளவு பணிகளை மேற்கொள்ளும் ஜெர்மனியின் தேசிய அலுவலகத்தின் மீது சீனாவுடன் சம்பந்தப்பட்டவர்கள் சைபர் தாக்குதலை மேற்கொண்டுள்ளமை விசாரணைகளில் உறுதியாகியுள்ளது. சைபர் தாக்குதலுக்குள்ளான நிறுவனத்தின் வலையமைப்பின் ஒரு பகுதி சீரமைக்கப்பட்டுள்ள போதிலும் மேலும் ஒரு பகுதி இன்னும் மீளமைக்க முடியாத நிலையில் உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இன்றைய நாணய மாற்று விகிதம்.